Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆரம்பித்ததை போல இருக்குது. நாங்கள் இந்த டிசம்பர் மாதம் முதலாவது தேதிக்கு வந்துட்டோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் கடந்து வந்த நாட்கள்லாம் எங்களை பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, வருடத்தை நன்மையினால் முடிசூட்டுவேன் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல எத்தனை பேருக்கு கரங்களை உயர்த்தி சொல்ல முடியும், இந்த வருடம் தொடக்கம் முதல் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில நன்மையினால் என்னை முடிசூட்டினார் அப்படி என்று சொல்லி எத்தனை பேருக்கு கரங்களை உயர்த்தி சந்தோஷமாக சொல்ல முடியும்? ஆமென். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா, எங்களுக்கு அநேக இயற்கை அனர்த்தங்கள் எங்களுக்கு பாதிப்புகளை கொண்டு வந்திருக்கலாங்க. காற்று, மழை, மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, அப்படியான அநேக இயற்கை அனர்த்தங்கள் வந்திருந்தாலும் கர்த்தர் எங்களை அற்புத விதமாய் நடத்தினார். ஆமென். ஹல்லேலூயா. சில வேளை அந்த வெள்ளப்பெருக்குகள்ல, காற்றுல, மழையில எல்லாவற்றையும் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வசனம் என்ன தெரியுங்களா சொல்கிறது? ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது அப்படின்னு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. எத்தனை இயற்கை அனர்த்தங்கள் வந்தாலும் நாங்கள் நிற்கிறோம், இன்னும் நிர்மூலமாகல. ஏன்னு சொன்னா அவருடைய கிருபை எங்களை தாங்குகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவருடைய பெரிதான கிருபை எங்க கூட இருக்கிறனால இந்த உலகத்துல எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடலாங்க. சில வேளை வெள்ளத்துல எங்களோட வீட்டுல நிறைய சேதம், எங்களோட வீட்டுல எல்லா காரியங்களும் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, நாங்க சம்பாதிச்சு வச்சதெல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சம்பாதிச்சு வச்சது வேணா போயிருக்கலாம். ஆனா தேவன் உங்க மேல வச்சிருக்கிறதான பிரசன்னமும் அவர் உங்க மேல வச்சிருக்கிற அந்த அபிஷேகமும் ஒரு காலமும் உங்களை விட்டு போகாது. ஹல்லேலூயா. அவர் உங்க மேல வச்சிருக்கிற தயவு, அவர் உங்க மேல வச்சிருக்கிறதான இரக்கம், அது ஒரு காலமும் உங்களை விட்டு போகாது. ஏனென்று சொன்னா அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆகையினால இந்த உலகத்துல சேர்த்து வச்ச சில காரியங்கள் எங்களை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. தேவன் அதுக்கும் மேலாக இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்கதான் கிடைக்காத பரம ஸ்லாக்கியமான அந்த தேவ பிரசன்னத்தையும் அந்த தேவ அபிஷேகத்தையும் உங்க மேல வச்சிருக்கிறத யாராலையும் எடுத்து போடவும் முடியாது. ஒரு காலமும் அது உங்களை விட்டு போகவும் போகாது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் பெற்றுக்கொள்றீங்க? கரங்களை உயர்த்தி சொல்ல முடியும், ஆண்டவரே நீர் எங்க மேல வச்சிருக்கிறதான அந்த அபிஷேகமும் அந்த பிரசன்னமும் என்னை விட்டு போகலப்பா, உமக்கு நன்றி என்று. அதனாலதாங்க எங்கட வீட்டுக்கும் வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு என்ற வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. எங்கட வீடு முழுக்க தண்ணி நிறைஞ்சிட்டு. ஆனா நிறைய சேதங்கள் வந்திருந்தாலும் நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்ன ஒரு விஷயம்தான், ஆண்டவர் ஒரு நன்மையும் குறைபடாம ஆண்டவர் கொடுத்த அதே பிரசன்னத்தோடையும் அதே அபிஷேகத்தோடையும் கர்த்தர் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதாங்க இன்னைக்கு உங்க முன்னுக்கு நின்று சந்தோஷமா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனையோ எங்களோட வீட்டுல எங்களுக்கு உதவிக்கு கூட யாருமே இல்லை, எல்லாம் வெள்ளத்தால அடிச்சுட்டு போயிடுச்சு, ஆனாலும் சந்தோஷமா இருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? இந்த உலகத்துல என்ன என்னை விட்டு போனாலும் என் அப்பா என்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஏசப்பா என்னோட கூட இருக்கிறபடினாலதாங்க எங்களால சிரிக்க முடியுது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அவர் உங்க கூட இருக்கிறபடினால இந்த உலகத்துல என்ன காரியம் வந்தாலும் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, என் தேவன் எங்களோட கூட இருக்கிறார். ஆமென். இந்த டிசம்பர் மாசம் வாக்குத்தத்தம் தாங்க.
கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்களுடைய கவலைகளை என் மீது வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. பாருங்க, வசனத்தை மிகவும் தெளிவா பாருங்க. நீங்க இன்னைக்கு நிறைய பேரு நிறைய இடங்களுக்கு ஓடி திரியிறோம், நிறைய பேத்துக்கிட்ட எங்களோட கவலைகள் வேதனைகளை போய் சொல்றோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு யாருமே வேதத்தை தெளிவாக படிக்கிறது இல்ல, வேதத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ளாதனாலதான் இன்னைக்கு நிறைய பேத்துக்கிட்ட போய் ஓடி ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்க வந்தா அங்க ஓடுறோம், இங்க ஒரு ஊழியக்காரவங்க வந்தா இங்க ஓடுறோம், அங்க ஒரு ஊழியக்காரவங்க வந்தா அங்க ஓடுறோம், கண்ட வாக்குல ஓடுறோம். ஏன் தெரியுங்களா? கர்த்தருடைய வார்த்தையை நாங்க வாசிக்கிறது இல்ல, அவருடைய வார்த்தையை நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்றது இல்ல, நாங்க ஜெபிக்கிறது இல்ல. ஹல்லேலூயா. இங்க வசனம் என்ன சொல்லுது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை விசாரிக்கிறபடினால உங்களுடைய கவலைகளை என் மீது வைத்து விடுங்கள். அப்ப நீங்க புத்தகத்துல வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய இடங்களை நீங்க வாசிக்கலாம். நீங்க எந்த இடத்துல வாசிச்சாலும் ஆண்டவர் சொல்லல உண்ட கவலையை போய் அங்க சொல்லுன்னு சொல்லல, இல்லாட்டி அந்த ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லுன்னு சொல்லல, உண்ட பக்கத்து வீட்டுல சொல்லுன்னு சொல்லல, உங்களுடைய உறவுகிட்ட சொல்லுன்னு சொல்லல. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை விசாரிக்கிறேன், அதனால உண்ட கவலைகளை என்கிட்ட வச்சிருன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்ப வசனம் சொல்லுது, என் நாமம் பிரஸ்தாபப்படுத்துகிற எவ்விடத்துக்கும் நான் இறங்கி வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றாரு. ஆமென். ஆண்டவர் சொல்ற, நீ எங்க இருந்து கூப்பிட்டாலும் மகன், நீ எங்க இருந்து கூப்பிட்டாலும் மக, நான் இறங்கி வந்து நீ இருக்கிற இடத்துல வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை பிடிச்சு கொள்ளணும், ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதல்ல நீங்க வேதத்தை வாசிக்கணும். ஹல்லேலூயா. நீங்க எந்த அளவு வேதத்தை வாசிச்சு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து விழித்திருந்து ஜெபிக்கிறீங்களோ அன்னைக்கு கர்த்தருடைய அந்த தேவ பிரசன்னத்தை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். அவர் கொடுக்கிறதான ஆசீர்வாதத்தையும் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதான வாக்கு தத்துவங்களையும் உங்களால சுதந்திரிச்சு கொள்ள முடியுமா இருந்தா நீங்க கர்த்தருடைய வேதத்தை வாசி அவருடைய வேதத்துல பிரியமா இருந்து நீங்க அவருடைய சமூகத்துல அமர்ந்து ஜெபிச்சா அது உங்களால கூடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கலாம், எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு எட்டு கவலைகளை சொல்லிட்டேன் பிரதர், எத்தனையோ ஊழியக்காரவங்கள்ட்ட தொலைபேசியில சொல்லியிருக்கிறேன் பிரதர், எத்தனையோ பேருக்கு கடிதம் எழுதி போட்டிருக்கிறேன் பிரதர், எத்தனையோ ஊழியக்காரங்களை நேரடியா போய் சந்திச்சு என் தேவைகளை சொல்லியிருக்கிறேன் பிரதர், ஆனா எதுவுமே எனக்கு நடக்கல பிரதர். நடக்காதுங்க. எப்படிங்க நடக்கும்? ஆண்டவர் என்னங்க சொல்றாரு? வசனத்துக்கு நாங்க முதல்ல கீழ்ப்படியணுங்க. ஆண்டவருடைய வசனத்துக்கு நாங்க கீழ்ப்படிகிறோமா கீழ்ப்படுகிற பொழுது மாத்திரம்தான் எங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. இங்க சொல்லல ஆண்டவர், அவங்ககிட்ட போனீங்கன்னா விடுதலை ஆக்கும், இவங்ககிட்ட போனா விடுதலை கிடைக்கும், அங்க போனா விடுதலை கிடைக்கும், இங்க போனா விடுதலை கிடைக்கும் ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் சொல்ற, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஹல்லேலூயா. அப்ப நாங்க சத்தியத்தை அறிகிற அறிவுல தாங்க எங்களுக்கு விடுதலை இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வசனத்தை நாங்க தெளிவாய் வாசிக்கிற பொழுது, தெளிவாய் புரிந்து கொள்கிற பொழுது நாங்க ஆண்டவருடைய அற்புதத்தை கண்டட முடியும். எங்களோட தேவைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும், எங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த மாதத்தின் இந்த ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்துவம் தான், நான் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்களுடைய கவலைகளை என் மீது வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. நாங்க கர்த்தருடைய சமூகத்துல எங்களுடைய கவலைகளை வைக்கிற பொழுது, ஆண்டவர் பெரிதான காரியத்தை எங்களோட வாழ்க்கையில செய்வார். ஆமென். அப்ப நான் இன்னைக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல நான் உங்களுக்கு விரும்புகிறேன். நீங்க நினைக்க நீங்க சொல்லலாம், அவங்களும் ஆண்டவருடைய ஊழியக்காரவங்க தானே, அவங்கள்ட்ட போய் சொன்னாலும் அவங்களும் எங்களுக்காக ஜெபிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். எனக்கு அன்பானவர்களே, நீங்க வந்து இப்ப நீங்க எனக்கிட்ட வந்து சொல்லலாம், பிரதர் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு பிரதர், எனக்கு இப்படி ஒரு காரியம் இருக்கு பிரதர், இந்த காரியத்துக்காக எனக்கு ஜெபிங்க பிரதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க எனக்கிட்ட வந்து சொல்ற சில காரியங்களை வச்சு எனக்கு ஒண்ணு மாத்திரம் முடியும், கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களுக்காகவும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் உங்களுடைய தேவைகளுக்காகவும் என்னால ஜெபிக்க முடியும். அற்புதத்தை தேவனாலதான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் யாரு ஜெபிச்சாலும் இல்ல பதில் கொடுப்பாரு. நீங்க எப்ப கர்த்தருடைய சமூகத்துல வந்து அமர்ந்து ஜெபிக்கிறீங்களோ அன்னைக்கு தாங்க ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஆகையினால ஆண்டவர் இங்க போய் சொல்லும், ஆண்டவர் உங்கள்ட்ட வசனத்துல சொல்லவே இல்லைங்க. அங்க போய் சொல்லுங்க, இங்க போய் சொல்லுங்க, அந்த ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லுங்க, இந்த ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொல்லல. இன்னைக்கு அநேகர் செய்கிற தவறான காரியம்தான், இன்னைக்கு அநேகர் குடும்பத்தில் உள்ள இருக்கிறதான சில காரியங்களை கொண்டு போய் உங்களோட ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துடுறீங்க. இன்னைக்கு எல்லா ஊழியக்காரங்களையும் நான் சொல்லல, இன்னைக்கு இருக்கிற சில ஊழியக்காரர்கள் நீங்க சொல்லுகிற சில காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கே ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர், நான் அவருடைய சபையில கொ- கொஞ்ச நாள் அவருடைய சபையில ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்கள்ல அந்த ஊழியக்காரர் செய்கிற வேலை தான் இன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சபையிலோட நான் கண்ணால கண்ட சில காரியங்களை உங்களுக்கு நான் சொ- சொல்ல விரும்புகிறேன். அவங்கள்ட்ட என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நிறைய காரியங்களை வந்து சொல்லிடுவாங்க. அவர் என்ன செய்வாரு, அந்த காரியத்தை ஆயுதமா வச்சுக்கிட்டு அவங்கள அப்படியே அடிமைப்படுத்திட்டாரு. ஹல்லேலூயா. அந்த காரியங்களை போயிட்டு அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவருக்கு சொல்ற சில காரியங்களை கொண்டு போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி, இங்கிட்டு சொல்றதை அங்கிட்டும், அங்கிட்டு சொல்றதை இங்கிட்டும் சொல்லி அநேக குடும்பங்களுக்குள்ள ஒரு பிளவையை கொண்டு வந்துட்டாரு. அநேக ஆத்துமாக்கள் ரட்சிப்புக்குள்ள வந்த அநேக ஆத்துமாக்கள் அந்த சபையை விட்டுட்டே போயிட்டாங்கங்க. அந்த அளவுக்கு பெரிதான பிரச்சனைகளை அந்த ஊழியக்காரர் கொண்டு வந்தாரு. அவர் செய்கிற இன்னொரு தவறான காரியம் தான், சபையில இருக்கிறவங்களோட போய் காசு வாங்குவாரு, சபையில இருக்கிறவங்களோட போய் நகைகளை வாங்கி அடகு வச்சிருவாரு. இப்படியான அநேக காரியங்களை செய்யறனால அநேக ஆத்துமாக்கள் இன்று உடைக்கப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எனக்கு அன்பான என் சக ஊழிய ஊழியர்களே, உங்களுக்கும் நான் சொல்றேன், இப்படி சபையா சபை மக்கள்கிட்ட போய் இப்படியான காரியங்களை செய்கிற பொழுது அநேக ஆத்துமாக்கள் இன்று உடைக்கப்படுகிறது. ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, வசனம் தெளிவாய் சொல்லப்படுகிறது, உங்களுடைய கவலைகளை என் மீது வைத்து விடுங்கள். நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து உங்களுடைய கவலைகளை வைக்கிற பொழுது நிச்சயமாய் கர்த்தர் பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்ப நீங்க சொல்லலாம், நான் நிறைய ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லிட்டேன் பிரதர், நிறைய பேத்துக்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு இத்தனை வருட கணக்காயிருச்சு, எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ மாதங்கள், எத்தனையோ கிழமைகளாகியும் எனக்கு இன்னும் சரியான சொல்யூஷன், சரியான பதில ஆண்டவர் கொடுக்கலன்னு சொல்றீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க அநேக காரியங்கள், அநேக காரியங்களுக்காக நீங்க தொடர்ந்து ஜெபிக்கிறீங்க. அநேக காரியங்களை அநேக ஊழியக்காரங்ககிட்ட போய் சொல்லிட்டீங்க, அநேக விசுவாசிக்கிட்ட போய் சொல்லிட்டீங்க, நீங்க பதில் கிடைக்கலையா? இந்த நாள்ல நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நொடியில உங்களுக்கு முழங்காலிலிருந்து இருந்து உங்களுடைய தேவைகளுக்கு அநேக நாட்கள் பிரயாசப்பட்டும் எனக்கு இந்த காரியம் கிடைக்கல, அநேக கவலைகளோடு வேதனைகளோடு கண்ணீரோடு, என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, என் கணவர் மூலியமா எனக்கு நிம்மதி இல்லை, என் மனைவி கிட்ட என் நிம்மதி இல்லை, என் பிள்ளைகள்னால எனக்கு நிம்மதி இல்லை, என் குடும்பத்தினால எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் கண்ணீரோடையும் வேதனையோடையும் நீங்க பயணிச்சு கொண்டிருந்தாலும் இந்த நாளிலே நான் உங்களுடைய வாழ்க்கையில நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த நொடியில உங்களால முழங்கால இருந்து ஜெபிக்க முடியுமா இருந்தா உங்களுடைய தேவைகளை கர்த்தர் மூன்று நாட்களிலே செய்து கொடுக்க போகிறார். எத்தனை பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடிகிறது? எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? விசுவசிக்கிறவங்க மாத்திரம் உங்களோட வலது கரங்கள் இரண்டு அப்படியே கர்த்தருக்கு நேரம் அவருக்கு முழங்கால இருந்து ஜெபிக்க முடியுமா? இந்த நாள்ல நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அநேக நாட்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, அநேக நாட்கள் இந்த காரியத்துக்காய் வாஞ்சியோடு இருக்கிறீங்க, அநேக ஊழியக்காரவங்ககிட்ட சொல்லிட்டீங்க, அநேக விசுவாசிக கிட்ட சொல்லிட்டீங்க, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி எனக்கு இன்னும் பதில் கிடைக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அந்த யார் யார்கிட்ட எல்லாம் உங்களோட காரியத்தை சொன்னீங்களோ இந்த நிமிஷத்துல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அந்த நொடியில முழங்கால இருந்து கர்த்தருடைய சமூகத்துல அந்த பிரச்சனைகளை நீங்க வைப்பீங்களா இருந்தா மூன்று நாட்களுக்குள்ளே கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினால தீர்க்க தரிசனமாய் சொல்றேன், உங்களால ஜெபிக்க மாத்திரம் முடியுமா இருந்தா மூன்று நாட்களுக்குள்ளே நிச்சயமாய் கர்த்தர் பதில் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரியாந்தர மௌடரகதரலரபா. அப்ப ஆகையினாலே வசனம் என்ன சொல்லுது? என் நாமம் பிரஸ்தாபப்படுத்துகிற எவ்விடத்துக்கும் நான் இறங்கி வருவேன்னு சொல்ல, ஆண்டவருடைய நாமத்தை நீங்க எங்கிருந்து பிரஸ்தாபப்படுத்தினாலும் அங்க நான் இறங்கி வந்து உனக்கு நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, நீங்க அநேக ஊழியக்காரங்களோட போய் சொல்லியிருக்கலாம். அப்படியான தவறுகளை செய்யாம கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து உங்களோட அறையின் கதவை பூட்டி கொண்டு உங்களால ஜெபிக்க முடியுமா இருந்தா, அன்று நோவா செய்த அந்த பேழைய எப்படி அர்ராத் மலையின் உச்சியின் சிகரத்துக்கு கர்த்தர் கொண்டு போய் சேர்த்தாரோ அதே போல அறையை சாத்தி கொண்டு உங்களால ஜெபிக்க மாத்திர முடியுமா இருந்தா அந்த அர்ராத் என்னும் மலை உச்சியின் சிகரத்தை போல உயரத்துக்கு உங்களுடைய வேண்டுதல்களுக்கு கர்த்தரால பதில் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த டிசம்பர் மாசம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வாக்கு தத்துவம் தாங்க, உன் கவலைகளை என் மீது வைத்து விடு, நான் உனக்கு பதில் தருவேன். உன் கவலைகளை என் மீது வச்சிரு மகன், உன் கவலைகளை என் மீது வச்சிரு மகன், நிச்சயமா இன்னும் மூன்று நாள்ல உனக்கு நான் பதில் தருவது நிச்சயம்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. இந்த மாதத்துல நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. நீங்க வேணா வருடங்கள் தோறும் நீங்க ஜெபிச்சு கொண்டு இருந்திருக்கலாம், நீங்க மாதங்கள் தோறும் ஜெபிச்சு கொண்டிருக்கலாம். சில வேளை இந்த ஜனவரியில இருந்து இந்த டிசம்பர் இந்த முதலாவது தேதி கூட ஜெபிச்சு உங்களுக்கு நடக்கலையா? இயேசுவின் நாமத்தினால நான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு ஜெபிக்க போறீங்க. கர்த்தர் மூன்று நாள்ல உங்களோட அந்த கேள்விக்கு பதில் கொடுக்க போகிறார், உங்களோட விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார், உங்களோட வேதனை கண்ணீர்களை கர்த்தர் துடைக்க போகிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி பெற்றுக்கொள்ள முடியுமா?
கைகளை தட்டி பெற்றுக்கொள்ள முடியுமா? ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது சுதந்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் எப்படிங்க கொடுக்காம இருப்பார்? ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் தாங்க, நான் உங்களை விசாரிக்கிறபடினாலே உங்களுடைய கவலைகளை என் மீது வைத்து விடுங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க கர்த்தர் மேல ஆ, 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 கர்த்தர் மேல உங்களோட நம்பிக்கை, உங்களோட பாரத்தை நீங்க வைப்பீங்களா இருந்தா, உங்களுடைய வேதனை துக்கங்களை கர்த்தருடைய சமூகத்துல இந்த நாள்ல நீங்க வைப்பீங்களா இருந்தா, நிச்சயமாய் கர்த்தர் இந்த மாதத்துல இன்னும் மூன்று நாட்களுக்குள்ளே கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கிற இடத்துல உங்களால முடியுமா இருந்தா முழங்கால்ல இருந்து எங்களுடைய கண்களை மூடி ஒரு விசை நாங்கள் ஜெபிப்போமா? கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மாதத்துல செய்யும்படியாக. எனக்கு என்னை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்பு ஆண்டவரே, இந்த இனிமையான நல்லதொரு நாளிலே அப்பா அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அப்பா இந்த அன்பு சகோதரன், இந்த அன்பு சகோதரி அப்பா ஆண்டவரே அநேக நாட்களாய் பிரயாசப்பட்டு ஒரு காரியத்துக்காய் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க டாடி. ஆண்டவரே, அந்த காரியங்களுக்கெல்லாம் கர்த்தாவே நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நீர் பதில் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். மீரதடர் யம்தர மௌஷதர மலரக துடுர் யம்தர கதடரபா. கர்த்தாவே அநேக நாட்கள் தொடர்ந்து ஆண்டவரை பிரயாசத்தோடு ஜெபித்து எனக்கு இன்னும் பதில் கிடைக்கல, இந்த மாதம் முழுதும் ஜெபிச்சு எனக்கு பதில் கிடைக்கல, இந்த வருடம் முழுதும் எனக்கு ஜெபிச்சு பதில் கிடைக்கலன்னு சொல்லி அநேகர் உம்முடைய சமூகத்தில் அந்த இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க டாடி. அவர்களுக்கு கர்த்தாவே இந்த நேரத்தில் நீர் பதில் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் பெரிதான கிருபையினால் அவர்களை நிரப்பி அப்பா ஆம் என்றும் ஆமேன் என்றும் இவர்களோடு கூட இருந்து நீர் பதில் கொடுக்கும்படியாய் அப்பா அந்த வீடியோவை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீ அற்புதத்தை செய்யும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் அப்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியை ஜெபிங்க. கர்த்தர் அற்புதமாய் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை இந்த வருடம் முடியும் உனக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா. விசுவசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். God bless you.